இன்னைக்கு வயக்காட்டிலே இன்னைக்கு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க அடுப்பெல்லாம் தூக்கிக்கிட்டு வயலுக்கு கிளம்பிட்டோம். என்னதான் வயிறு ஃபுல்லாக வீட்டில் சாப்பிட்டாலும் வயலே சமைச்சு வயலே சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்குது. அதுக்காகவே தான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வயலுக்கு கிளம்பி வந்துட்டோம். நிறைய பேர் நம்ம சேனலில் குக்கிங் வீடியோலாம் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ட்ரை பண்ண ஆரம்பிக்கலாங்க. நம்ம வந்து சாயந்தரம் நேரம் அப்படின்னாலே கிளி குருவி குயில் சத்தம்லாம் அவ்வளோ சூப்பராக கேட்குது. வயலே ஒரே அமைதியாக இருக்குது. பட்டியக்கள் ஃபுல்லாக ஒரே தூசியாக இருந்துச்சு. தட்டி விட்டுட்டு வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த வேலையை முதல்ல ஆரம்பித்தோம். நம்ம வீட்டில் ஸ்வீட் கார்ன் இருந்துச்சு, அதை எல்லாத்தையும் வயலே வச்சு சமைச்சிடலான்னு சொல்லிட்டு தான் ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. அடுப்பு வேற இங்கே மழை வந்துச்சுங்க நேற்று, அதனால எரியாதே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த அடுப்பையே தூக்கிட்டு வந்துட்டோம். இங்கே தானே வச்சுட்டு போயிட்டோம்னா நம்ம பாட்டுக்கு எப்போனாலும் வந்து சமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வச்சுட்டு போயாச்சு. அதை கீழே இருக்க பத்தையெல்லாம் கூட்டி தானே பத்திரமா நம்ம சமைக்க முடியும்னு எங்கள் அம்மா வேற ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டு வந்துட்டாங்க. அரியண ஆயுதத்தை வாங்கிக்கிட்டு கடகடன்னு வேலையை ஆரம்பிச்சு விட்டாச்சு. ஆயுதத்தை கையில் எடுத்ததுல இருந்து வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்ன்ற மாதிரி இருக்கிற குப்பையை ஒன்று விடாம ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். களைகள் எல்லாத்தையும் பறிச்சு விட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நான் பாட்டுக்கே பறிக்கையில எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு எங்க அம்மா வேற அசிங்கப்படுத்தி விட்டாங்க. சரின்ட்டு அதை எல்லாத்தையும் அப்படியே பத்திரமா விட்டு விட்டாச்சு. சோளக்கருத்தை சுட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எத்தனை பேர் அந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டு ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்க.
அப்புறம்
எனக்கு என்னமோ அந்த சுட்டு சாப்பிட்ற டேஸ்டே பிடிக்காது, அதனால தான் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு அவிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். நமக்கு மட்டும் கொஞ்சம் அறிவு அதிகமாக இருக்கனால என்னன்னு தெரியல, எதை பார்த்தாலும் கலைநயமாவே தோணுது.
ம் நல்லா ம்.
நம்ம இந்த மாதிரி கிரீடம் போட்டிருக்கோம்னு கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அப்படியே காப்பி அடிச்சுட்டாங்க நம்மளோட அறிவை. கொஞ்ச நேரத்திலே மழை வர மாதிரி ஆயிருச்சுங்க. நீ கடகடன்னு வேலையை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு விறகு எல்லாத்தையும் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். மாமரத்தோட சுப்பி எல்லாமே கீழவே விழுந்து கிடந்துச்சு, அதை மட்டும் எடுத்தாலே போதும். நம்ம பெஞ்சையில விறகுக்கு எந்த பஞ்சமும் இல்லை, அதனாலே இருக்கிறது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா பறிச்சுட்டு வந்து ஒரு இடத்துல சேர்த்தாச்சு. தீ பத்த வைக்கிறதுக்கு ஈஸியா பிடிக்கிறதுக்காக பண்ணாடை கொஞ்சம் எடுத்துட்டு வான்னு சொல்லவும் தென்னை பண்ணாடை கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டோம். இன்ன நேரத்தில் கொஞ்சம் கொசு வலை மாதிரி இருக்குங்க, அதை தான் பண்ணாடைன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு அப்படியே பத்த வச்சாலே கடகடன்னு தீ எல்லாமே எரிஞ்சிரும். இருக்கிற இடத்துல ஒரு நல்ல இடமா பார்த்தா அடுப்பை ஒரு இடத்துல வச்சாச்சு. பண்ணாடை கீழே வச்சு அப்படியே தீப்பத்த வச்சோடனே சூப்பராக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நேற்று மழை விழுந்தாலும் நல்லா சூப்பராக காஞ்சிருந்துச்சு. நம்ம சேனலில் எப்பவுமே லாங் வீடியோ அதிகமாக வராதுங்க, ஷார்ட்ஸ் தான் அதிகமாக போடுவோம். லாங் வீடியோவில் அடிக்கடி கொஞ்சம் நேச்சர் சவுண்ட்லாம் கேட்குற மாதிரி விட்டுருக்கோம். அந்த மாதிரி இருக்கிறது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க, நானும் தெரிஞ்சுக்குவேன். தீ நல்லபடியாக சூப்பராக எரிஞ்சிருச்சு. இனி வேலையை ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு சமைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
தண்ணி சூடாகிறதுக்குள்ள சோளத்தை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டுன்னு எங்கள் அம்மா வேற சொல்லிட்டாங்க. மதுரைக்காரனுக்கு கையை கத்தி விரலை வீச்சு கையிலே உடச்சலான்னு பார்த்தா சுத்தமாக செட் ஆகல. அருவா வச்சு பாதி வெட்டியும் கூட நீ இதை வெட்டினா விடிஞ்சு போயிடும்னு எங்கள் அம்மாவே வந்துட்டாங்க. சும்மா சக்கு சக்குன்னு நாலு வெட்டு வெட்டுறக்குள்ள அடுப்பு தண்ணி எல்லாமே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே சோளத்தை உள்ள போட்டுட்டு உப்பையும் கொஞ்சம் அள்ளி போட்டுட்டு வேக வச்சாச்சு. அடுப்புல தீ எரிஞ்சாலுமே தென்னை மட்டை போட்டால் புகையை தாங்க செய்யும்.
இப்படி இருக்குமா? இரு நான் ஆட்டுறேன்.
இந்த கேப்ல நம்ம கொஞ்சம் வயிறை ஃபில் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம அருவா எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு.
வேலை வேலை பார்க்குறோம். வாங்கியாரம் கொரியர் சார்ஜ் கொடுத்து வீட்டில் பேக் பண்ணி ஒரு சக்கரை மாத்திரங்களா.
எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்தோமே, இந்த கரண்டியை மறந்துட்டோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். மதுரைக்காரனுக்கு கையை கத்தி விரலே வீச்சுன்றதை எங்கள் அம்மா காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும், எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு தெரியலங்க. எங்கள் ஃபேமிலிக்கு இது ரொம்பவே பிடிக்கும். வாழைப்பூ எல்லாத்தையுமே உரிச்சிட்டு லாஸ்ட்ல இருக்க அந்த சின்ன தண்டை எப்பயுமே நாங்கள் சமையலில் போட மாட்டோம், அப்படியே பச்சையாகவே சாப்பிட்ருவோம்.
டெய்லி வாழைப்பழங்கம்மா. இது டெய்லி ஒன்று திங்கணும் வருவா.
ம்
சொல்லிட்டு கல்லே எல்லாம் போயிருமா சொல்கிறாங்க.
கட் பண்ணிக்க. லைட்டாக துவக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் ஒரு டைம் சாப்பிட்டீங்கன்னா அப்படியே அடிமையாயிருவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வாழை மரம் இருந்தாலும் கடையில் வாங்கினாலும் இதை விட்டுறாதீங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் இதுக்காகவே வாழைப்பூ வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. வாழைப்பூ எல்லாத்தையுமே வெட்டி சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப வேற இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு எனக்கு வேற மூளை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம இதை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள சோளக்கரத்தை எல்லாமே வந்துட்டு சூப்பராக வாசம் அடிச்சிட்டு இருக்கு. அஞ்சு நிமிஷம் இந்த சோளக்கரத்துக்காக வெயிட் பண்ண முடியலையா, அவ்வளோ ஸ்மெல்லு நம்மளை இழுத்துட்டு இருக்கு. சோளத்தோட நாரவே எடுத்து எங்கள் அம்மா வெந்த சோளக்கரத்தெல்லாம் எடுத்து எங்கிட்ட கொடுத்துட்டாங்க. நம்ம சாப்பிட்ற வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு என்னமோ நாட்டு சோளத்தை பிடிக்கிற அளவுக்கு இந்த ஸ்வீட் கார்ன் எப்பவுமே பிடிச்சது கிடையாது. ஆனால் இந்த வயலை வச்சு சமைச்சதுக்கப்புறம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம சாப்பிட்ற வேகத்தை பார்த்தா இருக்கிற சோளமெல்லாம் பத்தாது போல வீட்டில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோளக்கருதுனார்லே வேக வச்ச சோளத்தை ஃபுல்லாத்தையும் அள்ளி எடுத்துக்கிட்டு வீட்டை பக்கமாக கிளம்பிடும்.
கிராஸ் பண்ணி போயிரு.
புல்லட்டில் தாங்க இதை எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டோம். புல்லட்டு வேற ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அவங்கள வேற வெயிட் பண்ண வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு டபக்குன்னு ஏறி புல்லட்டில் உட்காந்து வீட்டை பக்கமாக கிளம்பி வந்துட்டோம்.